இயேசு நாமத்தில் வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 54வது அதிகாரம் 4வது வசனம். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை, நாணாதே, நீ லட்சிய அடைவதில்லை. ஒருபோதும் நான் வெட்கப்பட்டு போயிடுவேனோ, அவமானப்படுத்தி விட்டார்களே, எனக்கு ஏன் இந்த அவமானம், எனக்கு ஏன் இந்த லட்சை என்று சொல்லி கலங்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு மனிதர் ஹைதராபாத்தில் ஒரு பெரிய கல்வி நிறுவனத்தை துவங்க வேண்டும் என்பது அவருடைய நீண்ட நாள் கனவு. அந்த ஹைதராபாத்து நவாபிடத்தில் போய் கேட்க வேண்டும் என்று சொல்லி அரண்மனைக்குள்ளே போகும் பொழுது அந்த நவாப் மிகவும் கோபத்தில் இருந்தனால அவர் பிரச்சனையும் கோபத்தில் கலந்த நேரத்தில் இவர் போய் அந்த உதவி கேட்கும் பொழுது தன் காலில் வைத்திருந்த செருப்பை, காலணியை தூக்கி அவர் எறிந்து விடுகிறார். எறிந்து விட்ட உடனே அந்த செருப்பை இவர் எடுத்துக்கொண்டு அப்படியே வெளியே வந்து விட்டார். அரண்மனையிலிருந்து அந்த ஒத்தை செருப்போடு வெளியே வந்தார். ஏன் இப்படி பண்ணிட்டாரு, ஏன் இதை செய்தார் என்ற ஒரு கேள்விக்குறி. ஆனாலும் அவருக்கு ஒரு ஆலோசனை தோன்றியது. சந்தைக்கு வந்தார். அந்த சந்தையில் வந்து நின்று கொண்டு அவர் ஏலம் விட ஆரம்பித்தார். நம்முடைய மாகாணத்தின் நவாப் உபயோகப்படுத்தின செருப்பு இது இவ்வளவு விலை உயர்ந்தது, இவ்வளவு சிறப்பானது, இதை நான் ஏலம் விட போகிறேன் என்று சொன்ன உடனே பெரிய பெரிய கூட்டம், பெரிய பெரிய செல்வந்தர் எல்லாம் கூடிட்டாங்க. கூடி அந்த ஏலம் விட ஆரம்பித்தான். ஏலம் விட ஆரம்பித்த உடனே நவாப்புக்கு இந்த செய்தி போனது. செய்தி போனோன்னு நவாப் சொன்னார், ஐயோ என்னுடைய செருப்பை ஏலம் விடுறானா, அந்த ஏலம் விடுறது நல்ல விலைக்கு போகலன்னா அது எனக்கு அவமானம் என்று சொல்லி தன்னுடைய மந்திரியை அனுப்பி, அங்கே யார் உயர்ந்த அளவுக்கு ஏலம் கேட்குறாங்களோ அதை விட உயர்ந்த பல மடங்கு உயர்ந்த அளவுக்கு நீ ஏலத்தை கேட்டு பணத்தை செலுத்தி அந்த செருப்பை வாங்கி கொண்டு வந்து விடு என்று சொல்லி அனுப்பினாராம். அவர் பாருங்கள், என்னை வெக்கப்படுத்தணும்னு நினச்சாரு, அவமானப்படுத்தணும்னு நினச்சாரு. ஆனால் அந்த செருப்பை வைத்து அந்த ஏலம் விட போகிறேன் என்று சொல்லி பெரிய ஒரு தொகையை அன்றைக்கு எடுத்துக்கொண்டு போய் அந்த ஹைதராபாத் பட்டணத்தில் ஒரு பெரிய யூனிவர்சிட்டி அவர் உருவாக்கினாராம். இதைத்தான் ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். உன்னை அவமானப்படுத்தின இடத்துல நான் உன் தலையை நிமிர பண்ணுவேன். நீ பயப்படாத, நீ கலங்காத. எந்த இடத்துல நீ வெக்கப்பட்டியோ அந்த இடத்துல உன்னை நான் மகிமைப்படுத்துவேன். எந்த இடத்துல நீ கலங்கி நின்றியோ, தலை குனிந்து நின்றியோ, அந்த இடத்துல நான் உன்னை தலை நிமிர செய்வேன் என்று நம்ம ஆண்டவர் சொல்கிறார். பயப்படாதிருங்க, கர்த்தர் உங்களை வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, எங்களுடைய வாழ்க்கையில் அவமானப்படுகிற சூழ்நிலைகள், மனிதர்களுடைய தூஷணைகள், மனிதர்களுக்கு விரோதமாக பேசுகிற காரியங்கள், நிந்தனைகள், இதையெல்லாம் நாங்கள் சகிக்கும் பொழுது நீர் எங்களை பார்த்து சொல்கிற காரியம், பயப்படாத, பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன், திகையாத, நான் உன்னை வெட்கப்பட்டு போக விடமாட்டேன் என்று சொன்னீரே, நன்றி செலுத்துகிறோம். ஒருவேளை யாராவது அப்படி வெட்கப்படுகிற சூழ்நிலை, அவமானத்தின் சூழ்நிலை, நிந்தையின் சூழ்நிலை இருந்தால் இந்த நாள் அவருடைய வாழ்க்கையில் நீர் மேன்மைப்படுத்துகிற நாளாய், நீர் மகிமைப்படுத்துகிற நாளாய், நீர் உயர்த்துகிற நாளாய் மாறட்டும். ஆண்டவரே ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலமாக நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.